Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
மனிதன் கழித்தல் உயிர் ஈக்குவல் டு என்ன இருக்கும்? பிணம். மனிதன் மைனஸ் உடல், உடலை கழிச்சிட்டு ஈக்குவல் டு என்ன இருக்கும்?
ஆத்மா.
ஆத்மா இருக்கும், பேய். இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிற போது தான் உயிர் மெய்யாக இருப்பது தான் உடல். இது முதல் தத்துவம். இந்த தத்துவத்தில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நம்ம உடம்பை நீராக்கணும். நீர், நீர்னா விபூதி, திருநீர், திருநீராக்கணும். அதிக உஷ்ணத்தில் எலும்பு கூட காணாத போயிடும். மண்டை ஓடு முதல் கொண்டு தூளாயிடும் அந்த உஷ்ணத்தில். அதுக்கு தான் நீர். அந்த ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்புன்னு இந்த உடம்பை தான் சொல்கிறார். ஓர் இல்லாத உடம்பை, இந்த உடம்பை இனி ஆளுமே கட்சி ஏகம்பனே. அது மாதிரி ஆயிட போகிற உடம்பு இது. இறைவா, காஞ்சி ஏகாம்பரநாத ஈஸ்வரா, பார்த்துக்குப்பா, என்னை காப்பாற்றுப்பா. நம்ம தூய்மை ஆகணும்னா இந்த உடலை நம்ம இழந்துடணும்னு அர்த்தம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயம் எல்லாத்துலயுமே வந்து நம்மளோட உடம்புக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார், இறைவன் இருக்கிறான், அந்த பரம்பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா இந்த உடம்புக்கு வந்து தீட்டு இருக்கு, தொடக்கு இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி வந்து ஒதுக்குறாங்களே, இது சரிதானா?
அதாவது உடல் இரண்டும் உள்ளது. நீங்கள் எழுத்தில், தமிழில் எழுத்தில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய் எழுத்து. தமிழில் பார்த்துருக்கீங்களா? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இந்த உடம்பு உயிர்மெய் எழுத்து, உடம்பே உயிர்மெய் எழுத்து. உயிர் இல்லாமல் உடம்பு, உடம்பு இல்லாமல் உயிர் தனித்தனியாக இருக்குது. ஆனால் ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். வாழ்வதற்கு இந்த இல்லைன்னா உடல் தனியாக பாருங்கள். இது வேறு இடத்துல சித்தாந்தத்தில் எப்படி சொல்லலாம்னா, மனிதன் மைனஸ், மைனஸ்னால் கழித்தல், உயிர். மனிதன் கழித்தல் உயிர் ஈக்குவல் டு என்ன இருக்கும்? பிணம். அடுத்தது மனிதன் மைனஸ் உடல், உடலை கழிச்சிட்டு ஈக்குவல் டு என்ன இருக்கும்? ஆத்மா இருக்கும், பேய். உடம்பு இல்லைன்னா உடம்போடு இருக்கிற போது தான் அந்த உயிருக்கே மரியாதை. அப்போ உயிரும் உடம்பும் எப்படி இருக்கணும்? ஒன்று சேர்ந்து இருக்கணும். அப்படி ஒன்று சேர்ந்து இருப்பது தான் அந்த உயிர்மெய் எழுத்து போல. உயிர் என்பது உள்ளே, உயிர் என்பது ஆன்மா, தமிழில் தமிழில் உயிர், வடமொழியில் ஆன்மா. இந்த உடல் என்பது சேர்ந்துருக்கணும். அப்போ மெய்யெழுத்து, உயிர் என்பது உடலாகவும் மெய்யெழுத்து இந்த மெய் மெய்யின்னு சொல்கிறேன் இல்லையா, இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிற போது தான் உயிர் மெய்யாக இருப்பது தான் உடல். இது முதல் தத்துவம். இந்த தத்துவத்தில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். சிவபுராணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளானே இல்லானே வருதா இல்லையா? உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருதா இல்லையா? ரெண்டும் இருக்கும், தனியாக நீக்க முடியாது. தூய்மை அதுக்கு நேர்பதம் அழுக்கு, ரெண்டும் தான் இருக்கும். அப்போ ரெண்டும் இருக்கும். நாம் எதில் பரிணமிக்கணும்? நாம் எதை சுத்தம் அப்பப்போ உடலை சுத்தம் பண்ணணும். அப்போ நம்ம உடலை சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ மறுபடியும் அழுக்கு வராதுன்னா, நான் ஏற்கனவே நம்ம இதில் சொன்னோம், வேர்க்குது குளிக்கிறோம் வைக்க நம்ம நம்ம நான்கு மாதத்துக்கு முன்னாடி தொடர் பேசும்போது அங்கே சக்தி நகர் கோயிலில் வேர்த்துது. அப்போது உடல் வேர்க்கும், அப்போ அழுக்கு ஆகும், மறுபடியும் குளிக்கணும், மறுபடியும் அழுக்காகாதா? ஆகும். அப்போ இந்த உடல் ரெண்டும் இருக்கும், இரண்டும் இருக்கும். அதாவது அழுக்காகவும் இருக்கும், தூய்மையாகவும் இருக்கும். ஆனால் நாம் தூய்மை ஆகணும். அப்போ நம்ம தூய்மை ஆகணும்னு என்ன பண்ணணும்? ரெண்டும் சேர்ந்ததான் உயிர்மெய்யாக இருக்கக்கூடியதான் இப்போ உடல். அப்போ நம்ம தனியாக ஆகணும், உயிர் ஆக தனியாகணும், தூய்மை ஆகணும்னா உடம்பு இருக்கக்கூடாது, உடம்பு இருக்கக்கூடாது. சரி, உடம்பு இருக்கக்கூடாதுன்னா செத்து போகிறதுன்னு அர்த்தமா? செத்து போகிறது இல்லை. நம்ம உடம்பை நீராக்கணும். நீர் நீருன்னா விபூதி, திருநீர், திருநீராக்கணும்.
உடம்பை நீராக்கணும் அப்படின்னா தண்ணீர் ஆக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா ஐயா?
ஆமாம், தண்ணீர் என்பதுக்கு நீருக்கு ஒரு அர்த்தம். ஆனால் நீர் என்றால் கோயில்களில் நம்ம இந்த மாதிரி அந்த தத்துவத்தில் வரும்போது நீர் என்பது ஹெச் டூ ஓ, அங்கே தண்ணி, அது ஹெச் டூ ஓ. இங்கே என்பது திருநீர் தூள். நம்ம கடைசியில் ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை இனி ஆளுமே கட்சியே கம்பெனி. பட்டினத்தார் பாடுறார் உடற்கூற்று வண்ணத்தில், ஒரு மடமாது ஒரு மடமாகி இன்ப சுகந்தரும் அன்பு பொருந்தின்னு அந்த பாட்டு வரும். அது அறுபத்தி நாலு அடி. அதில் கடைசியில் வரும்போது ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்புன்னா தண்ணி போய் ஒரு பிடி எடுக்க முடியுமா? தண்ணி போய் ஒரு பிடி எடுத்து கொடுப்பான்னு சொல்ல முடியுமா? அப்போ நீருன்னா திருநீருன்னு அர்த்தம். அப்போ இப்போ உங்களுக்கு அந்த வாட்டராக து துகளான்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்காக தான் அந்த பட்டினத்தார் பாட்டை சொன்னேன். அப்போ ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை அப்படின்னு சொன்னால் திருநீருன்னு அர்த்தம். திருநீரே மந்திரம். அங்கே நான் யார் நம்ம ஞான சம்பந்தர் சொல்கிறார் திருநீற்று பதிகம். அந்த திருநீற்று பதிகத்தில் சொல்லுவது பூரா நீர் நீர் நீருன்னுவார். அப்போ நீர் என்பது விபூதி, திருநீர். அதை தான் திருநீரை தான் நீருன்னு சொல்லுவாங்க. அது அவ இப்போ Thiruneer என்பதற்கு நீர் என்பதற்கு விளக்கம். இப்போ இந்த பாடலில் நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, நம்ம உடம்புல அழுக்கு, நீங்கள் இந்த உடலை எரிக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், நம்ம சுடுகாட்டுக்கு போகிறோம், இந்த உடலை எரிக்கிறாங்க. கடைசியில் எரிக்கிற போது இந்த அழுக்கெல்லாம் என்ன ஆகுது? ஏதாவது அழுக்கு தெரியுமா? கருப்பாக இருக்குமா, சிவப்பாக இருக்குமா, இல்லை ப்ரௌன், எந்த கலராவது இருக்குமா? சுடுகாட்டில் மொ மொத்தம் முடி இடி எல்லாம் எரியுது. எரிஞ்ச பிறகு கடைசியில் என்ன ஆகுது? அந்த எலும்பும் இன்னும் நல்லா பஸ்பம் ஆகிடும். நல்ல உஷ்ணத்தில். இப்போ நம்ம மின்சார அடுப்புலாம் வந்துருச்சு. மின்சார அடுப்பில் போட்ட உடனே என்ன பண்ணுறாங்க? ஒரு பிடி நீர் உடனே எடுத்து போடுறான். கொரோனாவில் தான் நடந்தது. மறைமலை நகரில் எல்லாம் அந்த மின்சார அடுப்பில் தான் உடனுக்குடனே ஏன்னா நோய் பரவுதுன்றத பயந்து அந்த மின்சார அடுப்புலாம் எங்கேயும் தள்ளிய வெளியில் போய் அனுமதிக்கலை. சுடுகாட்டில் இடுகாட்டில் எரிப்பதற்கெல்லாம் அப்போ கொரோனா பீரியடில் ரொம்ப ஆளுகளும் வராது, ஏன்னா நோய் தொற்றுன்னு. அப்போ ஒரு பிடி நீரும் இல்லாத ஆயிடுது. அப்போ அதிக உஷ்ணத்தில் எலும்பு கூட காணாத போயிடும், மண்டை ஓடு முதல் கொண்டு தூளாயிடும் அந்த உஷ்ணத்தில். அதுக்கு தான் நீர். அந்த ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்புன்னு இந்த உடம்பை தான் சொல்கிறார். ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை, இந்த உடம்பை இனி ஆளுமே கச்சி ஏகம்பனே. அது மாதிரி ஆயிட போகிற உடம்பு இது. இறைவா காஞ்சி ஏகாம்பரநாத ஈஸ்வரா பார்த்துக்குப்பா, என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நீராக போகிறேன், அது நீராக ஆகட்டும், அதுக்குள்ளே உன்னுடைய திருவடி கொடுத்துரு, இல்லைன்னா வேறு சொகாய் கொடுத்துருவீங்க. என் உடம்பு நீர் ஆகலைன்னா என் உடம்பு நீர் ஆகலைன்னா நீ இன்னொரு சொகாய் கொடுப்ப, மறுபடியும் நான் பிறவியில் வரணும். அந்த எனக்கு பிறவி சுழற்சி தொடர்ச்சியாக வரும். இந்த பிறவி சுழற்சி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிடி நீரும் இல்லாத உடனே அந்த அதனால் அழுக்கு என்பது உடலுக்கு உடலுக்குள்ளே இரண்டும் இருக்கும். ஆனால் இதை நீக்கணும், அழுக்க நீக்கணும். அழுக்க நீக்கும் போது அது அனலில் போடு. அதனால தான் சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவன் எங்கே இருப்பான் தெரியுங்களா? சிவபெருமானுக்கு வீடு ஆ அதான் அவன் வீடு எது?
சுடுகாடு.
சுடுகாடு. நாம் எப்படி வீடு அடையணும்? வீடு பேர் அடையணும் சுடுகாட்டுக்கு போய் தான், அங்கே போய் தான் நீர் ஆகணும்.
சுடுகாட்டுக்கு போய்
நீர் ஆகிட்டாக்கா அவனுடைய ஆளாயிரும். திருநீர் அவனுடைய சொந்த நீர் தான் உடம்பு பூரா பூ பூசிக்குவான். அவனுடைய திருநீற்றுக்கு சொந்தக்கார அவன். அப்போ என்ன அர்த்தம்? நம்மளை காலி பண்ணிட்டு பிறவி நீக்கிட்டு பிறவி கொடுக்காத ச சட்டை கொடுக்காத விட்டுடுவான். அது இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? எல்லாரையும் எடுத்து கொளுத்துறாங்க, சொக்காய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா அங்கே இறைவன் இல்லை, நாமளும் இறைவன் அடைவதற்கு தகுதி பெறாத ஆளாக போகிறோம். எங்கே? சுடுகாட்டுக்கு. நம்ம போகிறவங்களாம் சுடுகாட்டுக்கு தகுதியாட போகிறோம். அப்போ நாம் என்ன ஆகுவோம்? இறைவனும் அங்கே வரமாட்டான், நம்மளை எடுத்துக்க மாட்டான், நம்ம மறுபடியும் பிறவி வருவோம். அதனால் இந்த இதில் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டியது, நம்ம தூய்மை ஆகணும்னா இந்த உடலை நம்ம இழந்துடணும்னு அர்த்தம். நம்ம உடம்பை எப்படி இழக்கிறோம் அப்படின்னா யோகத்தில். இப்போ இப்போ தத்துவத்துக்கு வரேன். யோ யோகிகள் ஞானிகள்லாம் என்னைக்கு வாழ்ந்தாங்க?
என்னைக்கு வாழ்ந்தாங்க?
இப்ப என்றைக்கும் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா அது பிற பிறவி இல்லா பெரு வாழ்வுன்னு போது அது உடலும் இருக்கும்.
ஆமாம், வரமாட்டாங்க. ஆனால் அவங்க எப்படி வாழுறாங்கன்னா, அவங்க நம்ம கூட தான் வா நம்ம கூடவே இருப்பாங்க. ஆனால் உ தோற்றத்தில் தோற்றத்தை உருவ தோற்றத்தில் இருக்க மாட்டாங்க.
இப்போ வந்து நம்ம உடலை நீக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அது உடலை நீக்கணும்னா அது திருநீராகணும், அதாவது பஸ்பமாகணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நம்ம மரபுப்படி சில பேர் வந்து உடலை புதைக்கிறது தான் மரபு அப்படிங்கிறாங்க. அப்ப புதைக்கிறவங்களுக்கு வந்து அந்த இறைவனோட சேர்ற அந்த சக்தி அப்படிங்கிறது கிடைக்காது.
அழகு அழகு, நல்ல கேள்வி. வள்ளலாரு புதைக்கணும்னு தான் சொல்லுவார், எரிக்கணும்னு சொல்ல மாட்டார். வள்ளலார் புதைக்கணும்னுவார். இறந்தவர்கள் உடலை எரிக்கக்கூடாது, புதைக்கணும்னு சொல்கிறார். சரி, வள்ளலார் தான் சொல்கிறாரா நாக்கா? திருமூலரே சொல்கிறார், திருமூலரும் சொல்கிறார், புதைக்கணும்னு தான் சொல்கிறார். வள்ளலார் சொல்லலாமா? ஏற்கனவே திருமூலர் சொல்லிட்டார், பாட்டு குறிச்சான்னு இருக்கிறேன். இதில் இப்போ இருக்குது. இந்த தலைப்பு வரும்போது அந்த கேள்வி எனக்கு நான் பின்னாடி போகிறதுக்கு முன்னே அவர் முன்னாடி அந்த கேள்வி வந்துருச்சு. அழகு. அதனால் என்னென்னா, யாரை எரிக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்மளெல்லாம் எரிக்கிறாங்கல்ல, நம்மளெல்லாம் புதைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளை பொச்சாலும் ஒன்று தான், எரிச்சாலும் ஒன்று தான். கெட்ட கிடைக்கலன்னா புதைக்கலாம், மழை பெய்யுதுன்னா நம்மளை புதைக்கலாம், ஏன்னா எரியாது. அப்போ எரிஞ்சா எரிச்சிடலாம். ஆனால் இந்த வள்ளலாரோ திருமூலரோ சொல்கிறது யாரை தெரியுமா? புதைக்கணும், கட்டாயம் புதைக்கணும். புதைக்கிறதோடு மட்டும் இருக்கக்கூடாது. அது எவ்வளோ அதுக்கு பரிகாரம்லாம் எவ்வளோ சொல்கிறாங்க தெரியுமா? பதப்படுத்தணும். அந்த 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 பாடிக்கு மு முழுமையும் திருநீர் பூசணும். வெளியில் இருக்கிற அந்த திருநீரை நம்ம ஏற்கனவே நம்ம பதப்படுத்தி தயார்படுத்தி இறைவனுடைய மந்திரத்தை சொல்லி அந்த உருவாக்கப்பட்ட அந்த விபூதியை உடம்பு பூரா பூசணும். அவங்களுக்கு பூச்சிட்டு சமாதி வைக்கணும். அதை அது சமாதி எந்த இடத்துல வைக்கணும்னு நீ ச இடத்த தேர்வு செய்யணும். எந்த திசையில் அதை அந்த குழி எத்தனை அளவில் கோயிலுக்கு ஆகம விதி மாதிரி அதை அவ்வளோ விச அவ்வளோ விதிகளை சொல்கிறாரு திருமூலர். அவங்கள புதைக்க வேண்டும். புதைக்க வேண்டும்னா என்ன? சமாதி வைக்க வேண்டும்னு அர்த்தம். யாரே அப்படின்னா சான்றோர்களை, தன்னைத்தான் அறிந்தவர்களை, ஒரு ஒரு உயிரோடு இருந்து அவர் நல்லபடியாக இருந்து யாருக்கிட்டையும் மௌனம் காத்து மனோமௌனத்தில் இருந்து இறைவனோடு கூட தொடர்ந்து வாழ்ந்த அந்த ஜீவர்களை எரிக்கக்கூடாது. கட்டாயமாக எரிக்கக்கூடாது. பொச்சாலும் புதைக்கலாம், எரிக்கக்கூடாது. அவங்களுக்கு தான் இந்த சிஸ்டம், நமக்கு இல்லை. நமக்கு தான் சொக்கா கொடுக்க போகிறேன்னு, நமக்கு தான் அதுக்கு தகுதி இல்லையே. அதனால் நம்மளையெல்லாம் எரிக்கலாம், நம்மளையெல்லாம் எரிக்க தான் செய்வாங்க. அப்படியே சரி, நம்மளெல்லாம் ஞானின்னு நினை இப்போ என்ன ஞானின்னு நினச்சிக்கின்னு புதைச்சாலும், என்னையே சொல்கிறேன், நான் வேறு யாரையும் சொல்லலை, என்னையே புதைச்சாலும் எனக்கு மறுபடியும் சொக்கா கொடுப்பான். ஏன்னா நான் இப்போ இருக்கும்போது இன்னும் நான் பதப்படல இல்லை.
நான் இன்னும் பதப்படலை இல்லை. இப்போ உங்கள் கூட பேசுகிறேன்ல, உங்கள் சிந்தனையில் இருக்கிற இல்லை, இப்போ உங்களெல்லாம் இந்த இதெல்லாம் எனக்கு வானான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒரு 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 ஆண்டு காலம், அது குறைந்தபட்சம் பன்னிரெண்டு மாதம் நான் மனோமௌனத்தில் இருந்து, நான் இறைவனுடைய சிந்தனையிலே இருந்து, நான் உங்கள் கூட எந்த தொடர்பும் இல்லாமல், நான் அசைவு இருக்காமல், நல்ல பாம்பு வந்ததா, எந்த பாம்பு வந்தது, கட்சிதா கடி, எந்த நினைவும் இல்லாமல் நான் ஒரு வருடம் இருந்தேன்னா, குறைந்தபட்சம் ஒரு வருடம் இருந்தேன்னா என்னை நீங்கள் எரிக்கவே கூடாது, புதைக்கணும்.
ஏன் எரிக்க கூடாது அவங்கள புதைக்கணும்?
ஏன்னா இந்த செல்கள் இருக்குதே, அவங்க தன்னுடைய பிராணத்தை இப்போ எப்படி நமக்கு சு பிராணாயாமம் சு நம்ம சுவாசிக்கிறோமோ, இதில் அந்த பிரபஞ்ச சக்தியில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க அவங்கள தொட்டு பார்த்து ஏறம், அதாவது ஜில்லுன்னு இருக்குதுன்னு வச்சுங்க, சூடு இல்லைன்னா காலமாயிட்டு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். நான் ஏற்கனவே நம்ம ஐபிசி பக்தியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஞானிகளுக்கெல்லாம் வந்து வாசனை வராது, அவங்க ஜில்லுன்னு இருக்கும், தொட்டு பார்த்தா தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டுலாம் இருக்காது. ஆனால் செத்துட்டாங்கன்னு எடுத்து போய் நம்ம கொளுத்திடக்கூடாதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, கொளுத்திடவோ புதைக்கவோ கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா. ஏற்கனவே நம்ம அந்த thirumoolar thirumanthiram த்தில் நம்ம பேசியிருக்கிறோம், இந்த ஏற்கனவே நம்ம இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். அதுபோல் ஞானிகளை ஞானிகளை இந்த மாதிரி அருள் அருள் பெற்றவர்களை, தன்னுள் தன்னை தன்னுள் இறைவனை உணர்ந்தவர்களை சமாதி தான் வைக்கணுமே தவிர எரிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வு, அவங்கள அவங்க வாழ்ந்த இந்த உடலை சுடக்கூடாது. அது அந்த இறைவன் வந்து இது உள்ளே இருந்த உடல் என்பதனால் அதை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதனால தான் சமாதி. அதை ஏன் அவங்கள எரிக்கக்கூடாதுன்னா, சமாதிக்கு வச்சுட்டாங்கன்னா நம்ம இப்போ நம்ம நான் காலம் கழிச்சு போய் நம்ம இப்போ சமாதி கோயிலில் போய் வணங்குறோம் இல்லையா, ஆற்றல் வரும் அவங்கக்கிட்ட, அந்த ஆற்றல் வரும். அதுக்காக தான் எரிக்கக்கூடாதுன்றது அவங்கள. அதனால தான் திருமூலர் சொல்கிறார், அவங்களாம் எரிக்கக்கூடாது, அவங்களாம் சமாதி வைக்கணும், அது கூட முறையாக வைக்கணும், பந்தப்படுத்த அதை பதப்படுத்தணும், பந்தப்படுத்தணும், பதப்படுத்தணும். அவங்களுடைய உடலை போதி போற்றி பாதுகாப்பதன் மூலமாக இன்னும் வருகின்ற ம அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் அவங்களுடைய அருளாட்சி நமக்கு கிடைக்கும். அது உண்மை, இது சத்தியம். நம்பணும். நான் எந்த விஷயத்திலுமே நம்பினா கடவுள், நம்பலைன்னா எதுவுமே இல்லை.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலம் எல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.